நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
மலைவாசி மக்கள் தான், ஆதிவாசிகளும் ஆடு மேய்க்க மாடு மேய்க்கிற இதே இது எந்த தொழிலுக்கு போகிறதில்ல. 12 உருப்படி வச்சுருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் 25 30 இருந்தது. இதில் நாட்டு மாடு.
பாலை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் நாம லூஸ் பண்ணிக்கிறது. ஆடு மாடு பால் வந்து இப்போ 100 ரூபா லிட்டரு.
ம்.
சொசைட்டிக்கு போகும்போது 30. நாட்டு மாடு இருந்தால் மலைக்கு போக வருங்க, நம்ம பாஷை கட்டுப்பாடுங்க. இது வருமானம் வந்து நம்ம கரெக்டாக என்னென்ன வருஷத்துக்கு 30,000 வரும். அந்த டைம் பார்த்து மாடு விடணுங்க, அந்த அக்கறமாக இருக்கணுங்க. சும்மா 12 மணிக்கு விட்டும் பத்தாதுங்க, நான் மாடு மேய்க்கிறேன்னு பத்தாதுங்க. அந்த டைம் நாம் எப்படி வேலைக்கு போகும்போது சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறோமோ அதே டைப்பு பாலும் கறக்குங்க. குழந்தைக்கு எப்படி தண்ணி ஆட்டுறோமோ அந்த மாதிரி சோறு எப்படி குடிக்குமோ அப்படி பண்ணாதான் சாமி இந்த மாடெல்லாம் சமாளிக்க முடியும்.
ம். ம்.
இந்த மசால் புல் என்னென்னமோ புல், வைக்கு புல் அதில் போடுறாங்க. நாம் அப்படி இல்லையே, அவுத்து விட்டோன்னா மலைக்கு தான் போகணும், இல்லைன்னா குரலையும் மேய்க்கணும். இப்படித்தான் அப்போ தான் அந்த மாடு பக்கமாக இருக்கும். அது நாட்டு மாடுடைய பால் சக்தி எந்த மாடுக்கும் வராது.
ம்.
கம்பங்கொழியணும், இந்த ராய் கழியணும், சோள கழியணும், நல்ல முத்தமாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இருந்து இந்த மோரனை ஊற்றி கலசி அடித்து பாருங்கள், உடம்புக்கு ஒரு சக்தி வரும்.
ம். நல்லா இருக்கும்.
ஆறி ஆறி இருக்கும்.
கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை நகராட்சிக்கு உட்பட்ட நீலாம்பதி அப்படிங்கிற ஒரு இன்டீரியர் கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க.
ம்
மலைவாழ் இன மக்கள் தான் இங்கே வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஐயா வந்து மாடு வளர்க்கும் தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சில தகவல்களை. ஐயா வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சாமி. நல்லா இருக்கேன் சாமி. நீங்கள்?
உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
சிவா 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 சிவா.
உங்கள் பேர் சிவாவா? ஓ, சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
அப்படிங்களா?
இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் என்ன மாடு தான் சாமி மேய்க்கிறேன்.
ஆ.
மலைவாசி மக்கள் தான், ஆதிவாசிகளும். இதே இதே தொழிலும், மலைக்குள்ளே போகிறது, காட்டுக்குள்ளே மேய்க்கிறதும் இதே இதே சாமி. ஆடு மேய்க்க மாடு மேய்க்கிற இதே இதே எந்த தொழிலுக்கு போகிறதில்ல, மாடோட சரி.
ம்.
இப்படி தான் சாமி.
ஆ.
நீலம்பதி ஊர் ஊர் தோளம்பாளைய கிராமம், பஞ்சையா தோளம்பளத்து.
ஊர். ஆ. ஆ. ஆ.
ஆனால் கோவை மாவட்டம், நீங்கள் சொன்ன மாதிரி கோவை மாவட்டம் Mettupalayam ஊராட்சி உண்டா என்னென்னமோ அப்படி இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற ஆள் கதை.
ஆ. ஆ. <laughs> ஆ.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க ஐயா?
நாங்கள் இப்போ வந்து ஒரு 12 உருப்படி வச்சுருக்குறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடியெல்லாம் 25 30 இருந்தது.
ஆ.
அதில் கொஞ்சம் கொடுத்து போட்டு கொடுத்து இப்போ ஒரு 10 உருப்படி இப்போ கன்று குட்டியை போட்டு 12 உருப்படி வச்சுருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆடு ஒரு 10 உருப்படி வச்சுருக்கிறேன்.
ஓ, ஆடு 10 உருப்படி வச்சுருக்கிறீங்க.
இவ்வளவு தான் இருக்குது.
12ல எத்தனை மாடு பெரிய மாடுங்க?
பெரிய மாடு 5 தான். இப்போ கறக்கிற மாடு 3, சின்ன மாடோட 3, அப்போ ஒரு கால் ஒன்று, அப்போ கன்றுக்குட்டி ஒரு 3, இப்படி ஒரு 12 உருப்படி வச்சுருக்கிறேன்.
ம். ம். ஆ. ஆ. ஓ, 12 உருப்படி இருக்குது. ஓ.
ஆடு ஒரு 10 உருப்படி வச்சுருக்கிறேன்.
ஆ.
அவ்வளோதான்.
ஆ.
அதே தான் தொழிலும், சம்பளம் அதே தான், மாத சம்பளம் தான் கிடைக்கும்.
ஆ. இதுதான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது.
அது நாங்கள் இதுதான் என்ற தொழில்.
ஆ.
மற்ற பேரெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, ஐடிக்கு போகிறாங்க, கம்பெனிக்கு போகிறாங்க, என்னென்னமோ வேலைகளெல்லாம் இப்போ நடக்குதப்பா.
ஆ. ஆ. ஆ.
நான் செய்கிறது இந்த தொழில் தான், இந்த தொழில் தான்.
இந்த தொழில் தான். ஆ. இது உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதுங்க ஐயா?
இது வருமானம் வந்து நம்ம கரெக்டாக என்னென்னா வருஷத்துக்கு 30,000 வரும்.
ஆ, 30,000 வரும்.
வருஷத்துக்கு 30,000 கிடைக்கும் கிடைக்கும். நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும்.
ஆ.
இந்த நரி கூடாமல் அழிகிறது, இது பறக்கும்போது அழிஞ்சும் போகும், பாதிக்கு வரும்போது அழிஞ்சும் போகும்.
ம். ம்.
அதிலெல்லாம் தப்பிச்சு அதில் இருந்தோன்னா வருஷத்துக்கு 30,000 கிடைக்கும்.
ம்.
இவ்வளோதான் உங்களுக்கு வருமானம் வருது.
அவ்வளவுதான் வரும், குறைவாது.
ரொம்ப குறைவாக இருக்குது. ஆ.
இப்போ நாம் அதில் எந்த தொழில் பண்ணியாச்சு, மற்ற தொழிலுக்கு போக முடியாது.
ஆ.
இனி நம்ம எந்த தொழில் செய்ய முடியும்? இதெல்லாம் அப்படி மேய்ச்சிக்கலாம், காட்டுக்கு போகலாம் வரலாம் அப்படிங்கிறத இதை வச்சு இப்போ
ஆ. ஓ! என்ன மாடு வச்சுருக்கீங்க?
இதில் நாட்டு மாடு,
அதை பார்த்தாலே தெரியுது நாட்டு மாடு தான்.
காலேஜ் மாடு எதுவுமே இல்லை, இப்போ பூரா நாட்டு மாடு தான்.
ஆ. ஓ, ஃபுல்லாகவே ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஆ, இது எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க ஐயா?
இது வந்து தீனி போட்டால் 2 லிட்டரு கறக்குங்க ஒரு மாடு ஒரு நாளைக்கு.
ஒரு மாடு ஒரு நாளைக்கு? ஆ.
காலையில் தான் கறப்போம், சாயங்காலம் கறக்க மாட்டோம்.
ஆ. ஆ. ஏன் சாயங்காலம் விட்டுறீங்க?
சாயங்காலம் கன்றுக்குட்டிக்கு கொடுத்துட்டு பெருசாகணுமில்ல.
ஆ. பரவாயில்லைங்க, அது நல்ல விஷயம். ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
அப்போ மாடுக்கு எதுவும் இப்போ வந்து தலை மழை பெஞ்சதுனாலே தலை தம்பி இருக்குது.
ஆ. ஆ.
அதனால சாயங்காலம்னா ஏதோ ஒரு தவா புல்லு கில்லு கொண்டு வந்து போட்டால் 2 லிட்டரு கறக்கும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
ஓ! இந்த பாலை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் நாம லூஸ் பண்ணிக்கிறது.
உங்கள் யூஸ்க்கு மட்டும்தான். ஒரு நாளைக்கு எத்தனை மாடு வந்து கறவை மாடு?
நாலு மரம் கடந்தால் சொசைட்டி கொஞ்சம் விடுவோம், இல்லைன்னா நாங்கள்
ஆ. உங்கள் யூஸ்க்கே தான். வீட்டுகளுக்கு ஏதாவது கொடுப்பீங்களா விற்பனைக்கு?
கொடுப்போம்.
லிட்டரு எவ்வளோ லிட்டருக்கு கொடுக்குறீங்க?
அது வந்து இப்போ வந்து 100 ரூபா ஆகுது சாமி. இப்போ
ஓ! ஏன்னா நாட்டு மாட்டு பால் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல.
ஆ.
நாடு மாடு பால் வந்து இப்போ 100 ரூபா லிட்டரு.
ம்.
சொசைட்டிக்கு போகும்போது 30 கம்மியாக.
அங்கே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. ஆனால் வீடுகளுக்கு கொடுக்கும்போது ரேட் அதிகமாக இருக்குது.
சரி சரி
இப்போ நான் ஏன் நீங்கள் வந்து நாட்டு மாட்டிலிருந்து நீங்கள் ஏன் அந்த கலப்பின மாடுகளில் ஹெச்எப்பு, ஜெர்சி அந்த மாதிரி நிறைய மாடுகள் இருக்குல்லங்க, அதெல்லாம் ஏன் நீங்கள் தேர்ந்தெடுக்கல?
இருக்குது இருக்குது.
ஏன் இந்த நாட்டு மாடை நீங்கள் பழைய நாட்டு மாடையே நீங்கள் எதுக்கு வளர்க்குறீங்க?
அது அது அந்த நாட்டு மாடு இருந்தால் மலைக்கு போகும் வருங்க, நம்ம பாஷை கட்டுப்படுங்க.
ஆ.
இந்த பல காங்கி அப்படி இப்படி காலேஜ் இதெல்லாம் முடிச்சா எங்கள் பாஷைக்கு கட்டுப்படாது.
ம்.
அது வந்து காட்டிலே தான் இருக்கணும்.
ம்.
இது வந்து எந்த மலைக்குனாலும் போகும் வருகும்.
ம். அதுவே மேய்ஞ்சிக்கும்.
அதே மேய்ஞ்சி போகும்.
ஆ.
நாம் பின்னாடி போன மாதிரி நரி இருக்கும், அதுக்கு நாம் பின்னாடி போகணும்.
ஆ. இங்கே இருக்குதுங்களா?
நிறைய நிறைய பிடிக்க முடியாது, நிறைய பிடிக்க முடியுமா?
நரிய பிடிக்கலையா? ஓ! ஆட்டை பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ஆட்டதே பிடிச்சி ஆட்டதே வச்சிருக்கிறேன்.
ஆ, சரி சரி சரி. நான் அதான்
நிறைய பிடிக்க முடியுமா? அதை பிடிக்க முடியாது. எந்த ஆஃபீஸரை இல்லை இல்லை, ஆட்டதை பிடிச்சி நான் அந்த குட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
நான் நரிய பிடிச்சி வச்சிருக்கீங்கன்னு நினச்சேன். அப்படிங்களா?
அப்படிது. ஆ
இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே நான் என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் கேட்டுச்சு.
ம் ஆ ஆமாம்.
பார்த்தீங்கன்னா அது யானை சத்தம். அது யானை தானேங்க?
ஆ இது இந்த நேர் கத்தினது.
இங்கே தானே கத்துச்சு.
ஆமாம்.
அது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும் போல் இருக்கு.
நீலாம்பதி ஊக்கப்பட்டி நேர், நீலாம்பதி போய் ஊக்கப்பட்டி போனது அதனை ராஜன் கத்தினது நல்லா கேட்கும்.
ஆ. ஆ. அதான் இவ்வளோ பக்கத்தில் கேட்குதுங்களே.
ஆ பக்கம் 20 கிலோமீட்டர் இருக்கும்.
இப்போ இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டரில் யானை இருக்குங்க? அவ்வளோ சத்தம் 20 இல்லை, யானை கத்துனது அந்த 20 கிலோமீட்டர் வருங்களா?
ஆ ஆமாம். வருங்க வருங்க. இனி ஆமாம், நீ ரெண்டு பதி தாண்டணும்.
இவ்வளோ சத்தம். ஆ.
நீலாம்பதி தாண்டி ஊக்கப்பட்டி, ஊக்கப்பட்டினா இன்னொரு ஊக்கப்பட்டி, அந்த பதிக்கு பக்கம் கலவர பதிக்கு போனது பக்கம் 20 கிலோமீட்டர் இருக்குது இப்போ.
ஆ. ஆ. இல்லை அது ஓகேங்க. இப்போ யானை வந்து இப்போ சத்தம் போட்டுச்சுலங்க, சத்தம் போட்டது ரொம்ப பக்கத்தில் கேட்டுச்சுங்களே ஐயா.
ஆ ஆமாம்
அது
ஆமாம், பக்கம் அது பவுண்டரியில் இருக்கும், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கும்.
எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில்?
அது 20 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆனால் சத்தம் இப்படி கேட்குதுங்க ஐயா.
கேட்குற பக்கத்தில் இருக்கிற மாதிரியே கேட்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், 20 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ, இவ்வளோ சத்தம், எனக்கே பயந்துட்டேன். ஆ. அப்போ நரி வந்து உங்களுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது.
சரியான தொழில் சாமி.
ஆ.
அதனால் இப்போ இன்றது ஒரு 20,000 30,000 நட்டம்.
ஆ.
ஆ அது ஃபாரஸ்ட்டுக்காரங்க சொன்னேன்.
நீங்கள் பார்த்தீங்களா நிறைய?
ஆமாங்க, காட்டில் தானே பிடிச்சது. இந்த காட்டில் அது வேறு அந்த அந்த டேங்கி இருக்குதுல்ல, அந்த வீடு, அது கலப்பறை இந்த மூலையில்.
எங்கே எந்த இடத்துல? ஆ ஆ இங்கே தான் பிடிச்சதுங்களா?
அங்கே காட்டிலேயே பிடிச்சிட்டு நரி
ஓ, நரி. ஓ, நரி வந்து எப்படிங்க மனுஷங்களையும் அடிச்சிருமா?
எல்லாமே அடிக்கும்.
ஆ, எப்படி இருக்கும் நரி? நாய் மாதிரி இருக்கும்.
நரி நாய் மாதிரி தான்.
ஆ
அது கொஞ்சம் இவ்வளோ நீட்டம் இருக்கும்.
ஆ
போக்கு கொஞ்சம் 4 அடி 5 அடி வருங்க நீட்டமாக.
ஆ ம்
அப்போ இங்கே குதிச்சோன்னா அங்கே போய் விழுகும்.
ஆ ஓ
16 அடிக்கு சாடுங்க. நரி வந்து 16 அடிக்கு சாடும், 12 அடிக்கும் சாடுவோம், 16 அடிக்கும்.
ஓ அப்போ நீங்கள் நரி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்மளை கண்டால் பயந்து ஓடுவோம், பயந்து ஓடுவோம்.
பயந்து ஓடும். இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் அதுக்கு அதுக்கு தெரியல, நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
ஆனால் நம்மளை கண்டால் அது பைக்குது, பயந்து ஓடுது, இவ்வளோ தான்.
ஆ யானை வந்து நீங்கள் இங்கே அடிக்கடி பார்ப்பீங்களா?
அடிக்கடிக்கு நேற்று முந்தா நாச்சு வந்தது இந்த தோட்டத்துக்கு வாழை.
இங்கே வந்துருச்சா?
அந்த இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் அங்கே தோட்டம் வாழை போட்டிருக்கிறாங்க.
ஓ ஆ ஆ
அவர் இவர் தான் இந்த தோட்டக்காரர். அதே மாதிரி அந்த அடைச்சி போட்டு இப்படி தான் பொறுக்குது அந்த ராஜ்யத்தை.
ஆ
இப்போ நீங்கள் வரும்போது கத்தினாரு.
ஆ கரெக்டாக தெரியுது உங்களுக்கு.
ஆமாம்.
ஆ எந்த டைம் வந்துச்சுங்க?
அவன் நைட்டு 8 மணி 7 மணிக்கு பகலில் வரும், வராது காட்டுக்கு பகலில் வராது, பவுண்டுக்குள்ளே உள்ளே பாரட்டுக்குள்ளே வரும்.
பகல்லாம் வராதுங்களா? எங்கேயுமே வராது இல்லைங்களா? ஆ அதில் வரும். இங்கெல்லாம்
நைட்டு ஆனால் தோட்டத்துக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் வரும்.
வந்துடும், ஒன்றும் பண்ண முடியாது.
வந்துடும், ஒன்றும் பண்ண நம்மளே இதாகி நீ பக்கத்துக்கு போய் நம்மளை விடுக்குங்களா?
உங்களை எதுவும் பண்ணாதுங்களா? <laughs> ஆ ஆ
நம்மளாம் தூரமாக தான் அங்கே அந்த லாஸ்ட்டு இருக்கும்போதும் அப்படி வரும்போது நம்ம இங்கே ஒதுங்கி போக முடியும். நம்மளை வந்து ஒரு ராஜ்யசாமி 3 ராஜ்யம் வந்து ஒழிப்பினதும்.
ம் எங்கேங்க?
நைட்டு அது மாதிரி அந்த சாலையில் இங்கேயே தோட்டத்தில் வர அவர் தோட்டத்துலேருந்து படுத்திருந்தேன்.
ஆ
நைட்டு 12 மணி 3 ராஜ்யம் வந்து ஒன்றும் காலாடியில் நின்று படுத்துருக்கிறேன்.
ஆ ஆ
தெற்கே தலை வைத்து வடக்கு கால் நட்டி அப்படி வந்து நம்மளை வந்து மண்ணை வீசி ஒழிப்பினது.
ஆ
ஒழிப்பு பார்க்குற ராஜ்யம் நிற்கிறேன்.
ஆ
ஒரே சத்தம் போட்டு 3 பேரும் அப்படியே பிரிஞ்சுட்டாங்க.
ஆ
ஒரே ஒரே டம்மில் பிரிஞ்சுட்டாங்க.
ஐயோ.
அது போன வருஷமாக இப்படியெல்லாம் இருக்குது சாமி.
ஆ ஆ நம்ம எதிர்பார்க்க முடியாது. எப்போ வேணாலும் நமக்கு காட்டு விலங்குகள் இங்கே வந்து கன்ஃபார்மாக வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த இப்போ அந்த சத்தத்தை கேட்டு கரெக்டாக யானைன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதெல்லாம் தெரியுங்க எங்களுக்கு, அதெல்லாம் தெரியும்.
ஆ சரி தெரியும். ஆனால்
இந்த நேருக்கு இந்த ராஜ்ய கதறுன்னா சத்தம் கேட்குன்னா ஓ இந்த நேருக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ
ராஜ்யமெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். கரடி இருக்குது, எல்லாம் கரடி இருக்குது.
ஆ இங்கேங்களா? ஆ ஆ ஆ
சிங்கம் ஒன்றும் இல்லை, புலி ஒன்று இருக்குது. அது இந்த புலி இந்த மலையில் இல்லை, அந்த மலையில் இருக்குது.
ஆ ஓ, அது அந்த சைடு இருக்குது.
அந்த பாறை சைடு.
ஆ ஆ ஆ
இங்கே வந்து நரி இருக்குது, கரடி இருக்குது, பன்னி இருக்குது, குள்ளா நரி இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ம் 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 எல்லாமே இருக்குது இங்கே.
மலைப்பாம்பு இருக்குது, அதெல்லாம் எல்லாமே இருக்குது இந்த ஏரியாவில்.
ஓ, இந்த ஏரியாவில் எது இது ரொம்ப டேஞ்சரான ஏரியா தானுங்களா? அதான்.
இல்லை, அவ்வளவுக்கும் மோசம் இல்லை, சும்மா இதாகவே இருக்குது.
ம் ம் சரி, இந்த மாடு வளர்ப்பில் இப்போ நாட்டு மாடு வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த நாட்டு மாடுகள் வந்து காப்பாற்றப்படணும். அதே நாட்டு மாடுகளை வந்து அதிகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரிந்த வழிமுறைகளை சொல்லுங்கள்.
எங்களுக்கு நாட்டு மாடு உடைய வழிமுறை எப்படின்னா, காலையில் 9 மணிக்கு மாடு அவிக்கணும். அப்போத்தே மாடு நல்லா மேயும், தண்ணி குடிக்கும், 2 வழி தண்ணி குடிக்கும், நல்லா மலைக்கு போகணுங்க. அப்போ இந்த காட்டில் இருந்தால் மாடு அரைக்குறைய மாதிரி மேயும். அதுக்கு 8-9 மணிக்கு நாம் சாப்பிட்டு 9 மணிக்கு கிளம்பிட்டோன்னா மலைக்கு போயிட்டு வரும்போது மணி 4-5 ஆகுங்க.
காட்டுக்கு வரும்போது அப்போ நல்லாயிருக்கும் மாடு. நல்லா அப்போ மாடு அந்த டைம் பார்த்து மாடு விடணுங்க. அந்த அக்கறமாக இருக்கணுங்க. சும்மா 12 மணிக்கு விட்டும் பத்தாதுங்க, நான் மாடு மேய்க்கிறேன்னு பத்தாதுங்க. அந்த டைம் நாம் எப்படி வேலைக்கு போகும்போது சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறோமோ அதே டைப் இது இந்த மாடு. அப்போ அது நாம் பஸ்க்கு நல்லா இருக்குங்க, பாலும் கறக்குங்க. எல்லா இதுவும் பண்ணலாம். சும்மா அப்படியே நம்ம வேக விட்டுமா பண்ணால் அது மாடு நமக்கு பலிக்காதுங்க.
ம்.
அந்த டைம் நேரம் நம்ம குழந்தைக்கு எப்படி தண்ணி ஆட்டுறோமோ அந்த மாதிரி சோறு எப்படி குடிக்குமோ அப்படி பண்ணாதான் சாமி இந்த மாடெல்லாம் சமாளிக்க முடியும்.
ம். ம்.
கறவை மாடு வச்சுருக்குறாங்க, அவன் தோட்டத்தில் புல் போடுறாங்க, இந்த மசால் புல் என்னென்னமோ புல், வைக்கு புல் அதில் போடுறாங்க. நாம் அப்படி இல்லையே, அவுத்து விட்டோன்னா மலைக்கு தான் போகணும், இல்லைன்னா குரலையும் மேய்க்கணும். இப்படி தான் அதோடைய இது.
ம்.
அப்போ தான் அந்த மாடு பக்கமாக இருக்கும், இல்லைன்னா நாம் சமாளிக்க முடியாது.
ம்.
அப்படி தான் சாமி.
இப்போ நாட்டு மாட்டு பால் இருக்குது, மற்ற கலப்பின மாடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த நாட்டு மாட்டு பாலில் என்ன சத்து இருக்குது? இந்த அதை பற்றி.
அதில் தான் நல்ல சக்தி, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமும், இந்த எலும்புக்கும் எல்லாத்துக்குமே ஒரு எல்லா ஆரோக்கியம்.
ஆ.
அது நாட்டு மாடுடைய பால் சக்தி எந்த மாடுக்கும் வராது. இந்த மாட்டிலே குடிச்சோன்னா ஆனால் குடித்தா மாதிரி கோழி முட்டை எப்படி இருக்குது அந்த மாதிரி
ம்.
தயிரும் மோரும் அப்படித்தான் இருக்கும்.
சரிங்க.
வெண்ணெய் நல்லா ஓட்டுவோங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு நல்லா கம்பங்கூழும் இந்த ராய் களியும் கலசி அடிச்சிட்டேன்னா எந்த சாப்பாடு தேவையில்லை சாமி.
ம்.
கம்பங்கழியணும், இந்த ராய் களியணும், சோள களியணும், நல்ல முத்தமாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இருந்து இந்த மோருன்னு ஊற்றி கலசி அடித்து பாருங்கள், உடம்புக்கு ஒரு சக்தி வரும், ஆரோக்கியமாக.
ம். நல்லா இருக்கும். ஐயா என்னென்ன சாப்பிடுவீங்க?
அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறது இன்ன வரைக்கும் இருக்கிறேன் சாமி.
ம். ஐயாவுக்கு வயசுங்க?
வயசு 70 ஆகுங்க.
70.
ஆ
70 மாதிரியே தெரியலிங்க ஐயாவை பார்த்தா. ஒரு 55 to 60 தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
7 67 நடக்குதுங்க.
ஆ.
இனி 3 தான் கம்மி, 67 நடக்குது வயசு.
ஆ. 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 இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க.
ஆரோக்கியம்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்கள் படிக்கல, படிக்கல.
அப்போ படிக்கல. ஆ.
அப்போ படிப்பே இல்லை இருந்ததுங்க.
ம்.
அப்போ வந்து படிப்பு எம்ஜிஆர் ஆட்சி வரும்போதே இருந்ததுங்க. அப்போ கீழே தான் எழுதினாங்க மண்ணிலே.
ம்.
அப்போ இருந்த எங்களுக்கெல்லாம் வசதி கொஞ்சம் இல்லை.
ம்.
வசதி இல்லை, இல்லைன்னா படுத்துருக்கலாம், படிக்கலை.
ம். வாழ்க்கையோட பாடத்தையே நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்களே ஐயா. அப்புறம் என்ன?
உலகமே கலசமாக உரலே மகுமையாக காரமுடியில் கல்பர விளக்கமாக கேர பஸ்வ மேல் பழி கொண்ட கேசவ கேச ஐஸ்வரங்க சந்திர பரகச்ச நிற்கணுமோ சூரிய பரகச்ச நிற்குமோ 7 7 14 லோகம் கண்டு நிற்கணுமோ ஓ நாமமே குரு நாமமே வீதியிலே விளையாடி வந்த நாமமே சந்திர பரகச நின்ற நாமமே சூரிய பரகச நின்ற நாமமே காரமடை இச்செல்லாம் ஏதோ ஒன்றா ரெண்டா இப்படி தானங்க.
தெரியும்.
ஆ சரி.
ஆ.
ம்.
ஓகேயா. அதாவது உங்கள் ஏரியாவை பற்றியும் நாட்டு மாட்டு வளர்ப்பை பற்றியும் உங்களுக்கு தெரிந்த அனுபவங்களை பாடலோடு எங்ககிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றிங்க.
ஆ. ம். ம். நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்கய்யா. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ அனுபவங்கள் இருக்குது. அந்த அனுபவங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு.
ஆமாங்க.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ஆ.
ஸோ இந்த நீலாம்பதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை பற்றிய
ஆ. சிவா பேர், சிவா சிவா சிவா.
சிவா, ஓகே, நீலாம்பதியோடைய கிராமத்தை பற்றி ஐயா வந்து நம்மக்கிட்ட நிறைய பகிர்ந்துக்கிட்டாரு.
ஆ. பண்ண.
ஸோ இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இந்த மாதிரி பல தகவல்கள் நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. கிராமம் சார்ந்த பல வீடியோக்கள் நம்ம தமிழகத்தில் நீங்கள் பார்க்காத இடங்களை நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் வனவிலங்குகள் நடமாடக்கூடிய இடமான இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருங்க ஐயா.
ஆமாங்க. ஆ. ஆ. சரி.
சரிங்களா?
ஆமாம் சாமி. அதெல்லாம் ஆ சரி.
அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். Till then bye நன்றி, வணக்கம்.
இது இல்லை.